அந்த காலத்தை விட இந்த காலம் தான் ரொம்ப மோசமாக இருக்கிறது, அவங்களுக்குரிய நம்ம பின்பற்றக்கூடாதா அப்படிலாம் கேட்கறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு சிந்தனை. இது மார்க்க விஷயத்துல அந்த காலத்தை விட இந்த காலம் தான் பெண்கள்லாம் பள்ளியாசலுக்கு வரக்கூடாதுங்கிறாங்கல்ல, இதுதான் சொல்றாங்க அவங்களும். அந்த காலத்தை விட இந்த காலம் கெட்டு போய் விட்டது, அதனால ஒருத்தருக்கு வராதேம்பாங்க. சரி, நீங்க கேள்வி கேட்கறீங்க, அதுக்கே கேட்கலாம், அந்த காலத்து இந்த காலம் மோசமா இருக்கு கேள்வி கேட்கறீங்க. அப்ப அந்த காலம் இந்த காலங்கிற டாபிக் எடுக்கக்கூடாது. மார்க்கங்கிறது ரசூலுல்லாவோட முழுமையாயிருச்சு. அல்யோம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை நான் பூர்த்தி ஆக்கி விட்டேன்னு அல்லாஹ் சொல்றான். மார்க்கம் பூர்த்தினா என்ன அர்த்தம்? அதுக்கு பிறகு ஒண்ணு வரக்கூடாது. சரி, பூர்த்தி ஆச்சுன்னு சொல்றவன் யாரு? எல்லாம் தெரிஞ்சவன். ஒமாக்கான ரப்புக்க நசியா, உன்னுடைய இறைவன் எந்த ஒன்றையும் மறக்க மாட்டான். அப்ப எந்த ஒன்றையும் மறக்காத ஒரு வல்ல இறைவன் இப்படி ஒரு சட்டம் போடுறான்னு சொன்னா நீங்க என்ன சிந்திக்க வேண்டும் என்றால், இந்த காலம் மோசமாக இருக்குன்னு நீங்க சொல்றீங்கல்ல, இந்த விவரம் உங்களை படைத்த அல்லாஹ்வுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் என்றால் அது நீங்க சொல்ற மாதிரியானது அல்லாஹ்வுடைய விருப்பமாக இருந்தால் இந்த காலத்துக்கு இப்படி நடங்கள், இனி ஒரு காலம் வரும், அந்த காலத்துல முகத்தெல்லாம் மூடிவிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருப்பானா இல்லையா? இதெல்லாம் அப்ப தெரியாதுன்னு சொல்ல வரீங்களா? அப்ப இந்த காலம் ரொம்ப மோசமாக ஆகிவிட்டது என்பது உங்களுக்கு தான் தெரிகிறது, உங்களை படைச்ச இறைவனுக்கு தெரியாதுன்னா அது அகீதாவை பாதிச்சு போயிடும். அப்ப காலம் கெட்டு போய் கிடக்குது என்றெல்லாம் ஒரு காரணத்தை காட்டி கொண்டெல்லாம் நீங்க என்ன செய்ய முடியாது, மார்க்கத்தை மாற்ற முடியாது. எவ்வளவு உலகத்தில் எத்தனை மாற்றங்கள்லாம் வரும், எத்தனை மாற்றம் வந்தாலும் சட்டம் மாறுமாண்டா மாறாது. ஏன் இந்த மாற்றமெல்லாம் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் சட்டம் போட்டிருக்கிறான் அல்லாஹ். அது உன் வேலை கிடையாது, அது சட்டம் போடுற ஏன் வேலை. காலம் கெட்டு போனாலும் இதான் சட்டம். எதுக்காக நல்லா சொல்லல? இந்த மாதிரி காலம் கெட்டு போய் விட்டது என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு தெரியும், தெரிஞ்சியும் அதுக்கு தனி சட்டம் போடவில்லை என்று சொன்னால் அது பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் சொல்றதை கேளு அப்படின்ட்டு அல்லாஹ். உங்களுக்கு ஏன் கவலை? நீங்க ஏன் அல்லாஹ்வோட பெரிய ஆளாக பாக்குறீங்க? அல்லாஹ்வுக்கு மேல அதிகாரத்தை நீங்க ஏன் எடுத்துக்கிறீங்க? இப்ப உதாரணம் நான் புரிந்து கொள்வதற்காக சொல்றேன் சில விஷயங்களை. இப்ப நம்ம வந்து பிரயாணத்துல வந்து 2 ரக்காத்தை தொழுகிறோம், 4 ரக்காத்தை, அது மாதிரி 2 தொழுகைகளை சேர்த்து ஒரு நேரத்தில் தொழுகிறோம். இதுல இந்த கேள்வி கேட்கலாமா இல்லையா? அந்த காலத்துக்கு, அந்த காலம் ரொம்ப கஷ்டம் பிரயாணம்லாம், ஒரு பிரயாணம் பண்ணி போற நரகமா இருக்கும், நடந்து போகணும், ரொம்ப டயர்டாகி போயிருவோம், அதனால அந்த காலத்துல கொடுத்தாங்க. இந்த காலத்துல ஒரு நாட்டுல இருந்து ஒரு நாட்டுக்கு போறது கூட 2 மணி நேரத்துல போயிடலாம், 1 மணி நேரத்துல போறதுக்குரிய நாடுகள்லாம் இருக்கிறது, அரை மணி நேரத்துல போய் இறங்கக்கூடிய நாடுகள்லாம் இருக்கிறது. அப்ப விமானத்துல ஏறி உட்காரணும், ஒரு பெரிய கஷ்டமே இல்லை. அதனால கசர் இந்த காலத்துல இல்லைன்னு சொல்லுவீங்களா? ஜம்மு கசர்லாம் கிடையாதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப அந்த காலத்துல இந்த காலம் மார்க்க சட்டம் மாறவே மாற, எத்தனை கண்டுபிடிப்புகள் மாற்று போகுது, மார்க்க சட்டம் மாறாது. இன்னும் சொல்ல போனால் அந்த காலம் இந்த காலம்னு சொல்றீங்களே, அந்த காலம் இந்த காலத்துக்கு தான் என்ன செய்யணும்? கண்டிப்பா முகம் தெரியணும். ஏன் இந்த காலத்துல தான் முகத்தை மறைத்து கொண்டு நிறைய தில்லுமுழுகள் நடக்கிறது. அந்த காலத்துல இந்த மாதிரி செஞ்சதாக நம்ம செய்திகள்ல பார்க்க முடியல. இந்த காலத்துல என்ன செய்யறாங்க, ஒழுக்கக்கேடான முஸ்லீம் அல்லாத பெண்கள் கூட என்ன செய்யறாங்க, தங்களுடைய ஒழுக்கக்கேடை மறைப்பதற்காக வேண்டி முகத்தை மறைத்துக் கொண்டவர்களாக போகிறார்கள். அவர் யாரோடு போகிறார் என்று யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு வசதியை பயன்படுத்தி கொண்டு அந்நிய ஆண்களோடு சுத்தக்கூடியதை பார்க்கிறோம். முஸ்லீம்ல சில பேர் சுத்துகிறார்கள், முஸ்லீம் அல்லாதவர்களும் முஸ்லீமை போல அந்த முகத்தை மறைத்தவர்களாக சுத்துகிறார்களே. அப்ப இப்ப அந்த காலம் இந்த காலம் இதுல யோசிங்களேன். அந்த காலத்துல இப்ப எல்லாம் பெண்கள் செய்யல, இந்த காலத்துல மூஞ்ச திறந்து வைக்கணும், மூஞ்ச மூடணும், அந்த காலத்துல ஆபத்து, ரொம்ப டேஞ்சரு, வழிகட்டு போறதுக்கு வாசல் ரொம்ப இருக்கிறது அப்படின்னு சிந்திக்க வேண்டியதுதானே. இந்த காலம் அந்த காலம் பேசுறா இருந்தா இந்த காலத்துக்கு தான் இது ரொம்ப தேவை. முகத்தை மறைக்க கூடாது என்கிற சட்டம் இந்த கால தேவை. ஆம்பளை கூட முகத்தை மறைச்சிட்டு பொம்பளை மாதிரி போறான், அது மாதிரிலாம் நம்ம பார்க்கிறோம். பெண்கள் காலேஜில் போய் ஒரு ஆம்பளை இருந்து என்ன செய்யறான், ஒரு நாப்புறம் இருந்துட்டு வந்திருக்கிறான் புர்கா போட்டுட்டு முகத்தை மறைச்சிக்கிட்டு, அதை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் இந்த அதாவது நம்ம யாருன்னு தெரியும் போதாங்க நம்ம ஒழுக்கமா இருப்போம். சாதாரண ஒரு அறிவை கொண்டு சிந்திச்சு பாருங்களேன், நம்ம எப்ப ஒழுக்கமா இருப்போம்? நம்ம யாருன்னு தெரியும் போதுதான். அல்லாவுக்கு பயந்து ஒழுக்கமா இருக்கோம் ரொம்ப கம்மி, உலகத்துக்கு பயந்து ஒழுக்கமா இருக்கிறவன் ஜாஸ்தி. உலகத்தில் உள்ள யாரும் என்னை அடையாளம் கண்டலான்னா எப்படி வேணாலும் இருப்பேன். இப்ப இந்த சொந்த ஊர்ல நல்லவனா இருக்கிறவன் பம்பாய் கூட நல்லவனா இருக்க மாட்டான். ஏன்? அவனை யாருக்கும் தெரியாது. அவன் விபச்சார விடுதிக்கு போனாலும் அவனுக்கு தெரியாது, தண்ணி அடிச்சாலும் தெரியாது, யாரு பார்க்க போறா? பார்த்தாலும் இவன் நமக்கு தெரிஞ்சாலும் இவன் வெளிநாட்டுல போய் என்ன செய்வான்? ஏன்? அவனுக்கு எந்த ஒரு பேரும் கிடையாது, அவனுக்கு யாருக்கும் தெரியாத. முகம் தெரிஞ்சு யாருன்னு அடையாளம் தெரியாம இருக்கும்போது எப்படி நடக்கும்னு சொன்னா, முகமே தெரியாட்டி டாஸ்மாக்ல போய் புர்கா போட்டு குடிச்சிட்டு வந்தான்னு என்ன செய்வீங்க? முஸ்லீம் பொம்பளை குடிக்குன்னு சொல்லுவானா இல்லையா? நாளைக்கு ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தன் என்ன செய்யறான், தன்னுடைய குடும்பத்தார் பார்த்து விடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி போட்டுக்கொண்டு டாஸ்மாக்ல நின்று அவர் லேசத்தை குடிச்சு விட்டு கூட்டிட்டு வந்தான்னு சொன்னா முஸ்லீம் பொம்பளை குடிச்சான்னு பேர் வருமா வராதா? அப்ப இதுல எவ்வளவு ஒரு சமுதாயத்துக்குள்ள ஒரு கேடை உண்டாக்குறோம், கேவலத்தை உண்டாக்குறோம். நம்முடைய அந்த கண்ணியமான ஒரு இஸ்லாமிய ஆடை என்கிற ஒரு தோற்றத்தை உண்டாக்கிய காரணத்தினால் அது கெட்டவனை பாதுகாக்குமா? ஆனா இதெல்லாம் மார்க்க ஆதாரமா நான் சொல்லல, நீங்க எந்த காலம் சொன்னதுக்காக தான் சொல்றேன். இந்த காலம் தான் டேஞ்சரா இருக்கு. முகத்தை திறந்து ஆகணுங்கிறது அவசியமா இருக்கிறது, மற்றதை மறைக்கிறது அவசியமா இருக்கிறது. அப்ப அந்த காலம் இந்த காலங்கிறது முகத்தை திறந்து ஆகணும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. இந்த ஒரு அடிப்படையை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும்.